அனைவருக்கும் வணக்கம். இந்த அம்மாவை வந்து என்னுடைய தாய்க்கு நான் என்ன ஒரு சேவை செய்வேனோ அந்த சேவையை தான் இந்த அம்மாவுக்கு நான் செய்ய போகிறேன். என்னென்னா, என்னை பெற்ற அம்மாவுக்கு நான் என்னென்னலாம் சேவை செய்கிறேன்னு நினைக்கிறேனோ அதே போல் இது மாதிரி பஸ் நிலையத்தில் ஆதரவற்ற நிலையில் இருக்கிறவங்கெல்லாம் என்னுடைய அம்மா தான். அவங்களுக்காக இவங்களை நான் குளிப்பாட்ட போகிறேன், நானே குளிப்பாட்ட போகிறேன். ஏன்னா இங்குள்ள லேடிஸ்லாம் நான் கூப்பிட்டு பார்த்தா யாரும் வரல. ஏன்னா அவங்களுடைய நோய் வந்து எங்களுக்கு தொற்று வந்து எங்கள் மேலே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. மனிதநேயம் இங்கே வந்து எல்லா மனிதருக்குள்ளும் வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளே இறங்கி இந்த சேவையை செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த அம்மா யார் என்னன்னு எனக்கு தெரியலைங்க. நான் நேற்று பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த மாதிரி அவங்களே அதிலே பாத்ரூம் போயிட்டாங்க, அதிலே ஒன்றுக்கு போயிருக்காங்க. இந்த புடவெல்லாம் இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மனிதநேயத்தோடு இந்த சேவையை செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அவங்கள குளிப்பாட்டி நம்ம முதல்ல அவங்கள குளிப்பாட்டி இந்த ட்ரெஸ்ஸெலாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதெல்லாம் கொடுத்து அவங்கள வந்து ஒரு தண்ணி இதிலே ஊற்றிடலாங்களா? மேலே ஏற்றி நீங்கள் அதை பிடிச்சிங்க, நான் பார்த்துக்கிறேன். அப்படி பிடிச்சி.
அம்மா அம்மா தேய்க்கிறதுக்குலையா அம்மா கால் வலிக்குதுமா. ஐயா.
உங்கள் பையன் நான், சரிங்களா?
தெரியுதுமா.
உங்கள் மகன், உங்கள் மகனாக நான் வந்து செய்கிற விஷயத்த வந்து ஒரு தாயாக நீங்கள் ஏற்றுக்கிறீங்க. நீங்கள் நினச்சிட்டு அழுதீங்கல்ல, எனக்கு என் பிள்ளைங்க என்னை ரோட்டில் விட்டுட்டாங்க, என்னை யாருமே இல்லைன்னு சொல்கிறீங்களே. உங்கள் போட எடுக்காதீங்க. கையை மேலே வச்சுங்க. அப்படி வச்சு, அப்படி வச்சு. அனைவருக்கும் வணக்கம். இந்த அம்மாவுக்கு வந்து கால்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே புண்ணாகவே இருக்குது. நம்ம அதை வந்து இப்போ வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு ஓகே. இந்த மருந்து வந்து நான் போட்டு விட்றேன். இந்த புண்ணில் அப்பப்போ போட்டுக்கிறீங்களா? நான் தொடச்சி விட்டுட்டு இந்த மருந்து நான் போட்டு விட்றேன். இது அப்பப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அது க்ளீன் பண்ணி இங்கே வந்து லைட் லைட்டாக போட்டுக்குங்க, சரியாக வந்துடும்.
இருங்க, நான் போட்டு வரேன். இதெல்லாம் ரொம்ப நாளாக புண்ணாவே இருக்கா உங்களுக்கு?
பொடி.
இருங்க, நான். ம்.